Okay, thank you. ஆ வணக்கம் முத்துக்குமார் சார். சாரி, நான் என்னோடய ஃபோனில் இருந்தேன், அதனால் உங்களுக்கு பதிலை தர முடியல. சார், solar மூலமாக த்ரீ ஃபேஸ் மோட்டார் ரன் பண்ண முடியுமா? கண்டிப்பாக ரன் பண்ணலாம். த்ரீ ஃபேஸ் மோட்டர் ரன் பண்ணலாம், சிங்கிள் ஃபேஸ் மோட்டர் ரன் பண்ணலாம். எத்தனை ஹெச்பி மோட்டர்னாலும் நம்ம வந்து சோலாருக்கு ரன் பண்ணிக்கிடலாம். முத்துக்குமார் சார், நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க? எங்கேருந்து? கண்டிப்பாக solar மூலயமா நீங்கள் எந்த மோட்ரு, ஏசி எதுனாலும் நீங்கள் ரன் பண்ணிக்கிடலாம். அதுக்கு தகுந்தாப்புல எக்ஸ்பென்ஸ் தான் ஆகும். ஆ கண்டிப்பாக சங்கரன் கோவிலா? சரிங்க சரிங்க. இது வந்து போர் விவசாயத்துக்கா இல்லாட்டா உங்களோட கமர்ஷியல் யூசேஜ்க்காண்டி பார்க்குறீங்களா? இப்போ விவசாய இடத்துல போடணும், கரண்ட் இல்லை அப்படிங்கிற மாதிரி இடங்களா? இல்லை கரண்ட் இருக்குது ஆனால் அங்கே வந்து கரண்ட் பில் அதிகமாக வருது, அதே மாதிரி இடத்துக்கு போடணும்னு விருப்பப்படுறீங்களா? ஆனால் நீங்கள் எத்தனை எத்தனை த்ரீ ஃபேஸ் மோட்டர்னு கேட்குறேன். விவசாயத்துக்குன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து எத்தனை அடி போரு, இல்லைன்னா ஆல்ரெடி நீங்கள் போரில் மோட்ரு போட்டிருக்கீங்களா? எத்தனை ஹெச்பி மோட்ரு போட்டிருக்கீங்க? இல்லை மோட்ரு எதுவும் போடலை, இப்போ வெறும் போர் மட்டும்தான் இருக்கா? போரோட ஆழம் எவ்வளோ, எவ்வளோ தண்ணி தேவைப்படுது, எத்தனை அடியில் தண்ணி வந்துச்சு, இப்படி நிறைய கேள்விகள் இருக்குது. கிணறுனா ரொம்ப வசதியாக போச்சு. எத்தனை அடி ஆழ கிணறுன்னு சொல்லுங்கள் சார். நம்ம அதுக்கு ஏசி மோட்டரே போட்டு பண்ணிக்கிடலாம். கிணறு ஆழம் எவ்வளோ, எவ்வளோ ஏக்கர் விவசாயம் வச்சுருக்கிறீங்க, கிணத்துல எவ்வளோ தண்ணி எப்பவுமே இருக்கும்? நாற்பத்தஞ்சு அடி கிணறுனா நீங்கள் மினிமம் ரெண்டு ஹெச்பி கூட போட்டுக்கிடலாம். ரெண்டு ஹெச்பி solar water pump போட்டு ரெண்டு இன்ச்சு டெலிவரி எடுத்துக்கிடலாம். பத்து ஏக்கர் இருக்குன்னா நீங்கள் மூணு ஹெச்பி போடலாம், இல்லாட்டா அஞ்சு ஹெச்பி வேறு போட்டுக்கிடலாம். நான் மூணுக்குமே உங்களுக்கு ரேட் சொல்கிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எது வேணுமோ நான் பண்ணித்தரேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு ஹெச்பி போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரெண்டு லட்ச ரூபாட்ட வரும்.
சரி, ஆமாம், ரெண்டு லட்ச ரூபாட்ட வரும். மூணு ஹெச்பி solar water pump போடுறீங்க கிணறுக்கு அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரும். இல்லை நேரடியாக வந்து நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஹெச்பி போடுறீங்க அப்படின்னா மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் வரும். எல்லாமே motor, pipe, cable, panel, structure எல்லாத்தையும் சேர்த்து. One point five H P D C pump என்ன price? One point five H P D C பம்ப்னா கண்டிப்பாக பாய்ச்சலாம் சார். டெய்லி ஆறு மணி நேரம் டு பத்து, ஒரு நாளைக்கு மோட்ரு வந்து மினிமம் எட்டு மணி நேரத்துலேருந்து பத்து மணி நேரம் ஓடும் சார். நீங்கள் நான் தாராளமாக கிணத்துல மட்டும் தண்ணி இருந்துச்சுன்னா நல்லா சப்போர்ட் பண்ணி கொடுக்கும் சார். ரேட் மெசேஜ் பண்ணலாம் சார். உங்களோட கான்டாக்ட் நம்பர் கொஞ்சம் மெசேஜ் பண்ணுங்கள். நான் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு அதில் வாட்ஸ்அப்பில் மெசேஜே பண்ணிடுறேன். உங்கள் நம்பர் மட்டும் கொஞ்சம் அனுப்பிவிடுங்க, நான் உங்களுக்கு டீட்டெயில்டாக கொட்டேஷன் கூட அனுப்பி விட்ருந்தேன். இல்லாட்டா என்னோடய நம்பர் வந்து நோட் பண்ணிக்கோங்க, nine six two nine seven five nine three one six.